இப்படி போட்டால் ஒரு கணக்கே சொல்ல முடியாது.
எத்தனை கை சொல்லுங்க.
அதுதான் நானும் சொல்றேன், நீ நல்லா எடுத்து போட்டா தானே சொல்றேன் நானு.
தனியா
ரெண்டு ரெண்டா பொறுக்கி போட்டால் எப்படி சொல்றது நானு? எனக்கு உண்மையே புரியல.
பாருங்க, எந்த அளவுக்கு போட்டா போதுமா?
என்ன போடு,
மரம் இருந்தா அதுல வழி முடியும் கேளான்னா வளர்த்துல
வாமா
மரம்லாம் நல்லா பார்க்குறாங்க. பொண்ணு போறா.
ஒட்டி வாமா, அங்க வெயில் நிற்கிறாங்க பாரு.
பாட்டி கலந்துக்குங்க. நான் வாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன், நீங்க வாட்டுக்கு பாடிக்கிட்டே இருப்பீங்க.
அக்கா அந்த தள்ளுங்கக்கா.
வீட்டு பக்கம் போகணும்.
அக்கா அப்படி தள்ளுங்கக்கா, அவங்க முதுகு தான் கேமரால தெரியும்.
நீங்களும் நகலுங்க.
போதும் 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 போடுங்க. மா பூராமே காலி பண்ணு. ஆறு டிப்பரையும் ஏழு டிப்பருக்குள்ள இருக்கு.
நான் நான் வீட்டு பக்கம் போகணும்.
சேர்த்து சேர்த்து வாங்கிக்குமா, இன்னொரு போய் வாங்கிக்க. வாங்க வாங்க அக்கா, பைய பிடிங்கக்கா. நீங்க வாங்கி இன்னொரு போய் வாங்கிக்க. இந்த மாதிரி பை இருந்தால் நான் டிப்பரோட எடுத்து கொட்டிடுவேன். இப்படி சட்டி அந்த மாதிரி கூட கொண்டு தான் எப்படி போட்டுருவது? பல தடவை சொல்லியிருக்கேன். இது ஒவ்வொன்றா பொறுக்கி போட்டுட்டு இருக்குன்னு. அக்கா நீங்கள் வாங்கக்கா, நான் கேமரா நான் போடுறேங்க்கா. வாங்கக்கா, கேமரா வந்து பிடிங்க. ஆ கொட்டுங்கக்கா, போதுங்கக்கா, வாங்க
அடுத்தது இந்த ஜாமான் ஒழுங்கு துணி.
கொட்டிடுங்க பூரா. வாங்க வெளியே. நீங்கள் கீழே வந்துடுங்கக்கா, நானே கொட்டிடுறேங்க்கா. இந்த பை வச்சுக்கிறவங்களா முன்னாடி வாங்க, பெரிய பை வச்சுக்கிறவங்க. அக்கா கேமரா மட்டும் பிடிச்சிருங்கக்கா, கை உள்ள வச்சிடாதீங்க.
ஆ சரிண்ணா.
அக்கா பெரிய பை வச்சுக்கிறவங்க வாங்கக்கா. அட பெரிய பை அண்ணா, கட்ட பை வச்சுக்கிறவங்க வாங்க.
கட்டப்பை யாரும் இல்லைங்கண்ணா.
ஆனா கையில எடுத்து போட்டுட்டு அப்புறம் அதுல கொட்ட முடியும்.
அக்கா வாங்க, ஏன்
போடுங்க.
நகருங்க. அம்மா நீ ஆட்டாம இருந்தா நகருமா.
கீழே தானே விழுகுது.
ஐயோ.
அப்படியே மூஞ்சியை காட்டிட்டு போங்க.
அதை பிடிக்கவே முடியாது, போடவே முடியாது.
அண்ணா கீழே இருந்தா மாநகராட்சிக்காரனுங்க சத்தமே போடுவானுங்க. கீழே ஃப்ரீ தக்காளிக்கா.
கீழே கூட எடுங்க. போறீங்க அவங்க அவங்க மூணு நாள் தான் சிந்திச்சு எடுங்க. அப்படியே இருக்கு.
போடுங்கண்ணா, இருக்குது.
முதல்ல கீழே சிந்து எடுக்கட்டும். ஆளுக்கு ரெண்டு எடுங்கக்கா. இந்தாங்க சாமிக்கா
போதுண்ணா.
தருங்க.
ஆ.
ஏன் முன்ன சின்ன பையிலையா
கையில கிடைச்சதை எடுத்துட்டு வந்துட்டேங்கண்ணா.
சொல்லாமா? இங்க செய்யணும்ல, கஷ்டம் இல்லை, வேலை பெரிய கஷ்டம் தெரியுமா?
போச்சா? அடுத்த டைம்.
சாமிங்கக்கா வாமா சாமிமா. ம்.
இந்தாங்க அண்ணா, எனக்கு போட்டுருங்க.